ஆள் தேடி கும்பல், கூலிப்படை தேடி வர்றான்ல, கூலிப்படை தேடி வர்றவனை பூரா வெளியேத்து. அரசியல் வேற களம். நீ முத்துராமலிங்க தேவர்கிட்ட அரசியல் பாரு. பார்வர்ட் பிளாக் சோசலிசத்தை பேசிய அரசியலை தேடு, அது என்னன்னு பாரு, என்னன்னு கேளு. வசதியா இருந்தாலும் Muthuramalinga Thevar மாதிரி இரு. படிச்சிருந்தாரு, வசதியா இருந்தாரு, யாருக்கு சிந்திச்சாரு, யாரை நோக்கி வேலை பார்த்தாரு, யாரு பக்கம் நின்று வேலை பார்த்தாரு, எவனை பார்த்து கேள்வி கேட்டாரு? காங்கிரஸ் கட்சி பண்ணையார் கட்சி முதலாளி கட்சின்னு சொன்னாரு.
Thevar Jayanthi நாட்களில் அந்த காஞ்சி மடாதிபதி நினைக்கிறேன் சாமி ஒருத்தர் வந்து இருப்பார். அந்த அந்த நேரத்துல அவர் குரு பூஜைக்கு மட்டும் வந்து இருப்பார். யாரிடமும் காணிக்கை ஏதோ பெறமாட்டார். அவர் தான் வந்து இருந்து எல்லாத்துக்கும் வந்து அன்னைக்கு வந்து விபூதி வழங்குவார். அந்த மாதிரியாவது வந்து கொண்டு வாங்க.
இந்த ஐயரை கொண்டு வந்து உள்ள போட்டுட்டு இவங்கெல்லாம் வெளியேற்றணும்னு சொல்றது மிக கண்டனத்துக்குரிய ஒரு பேச்சு. இசக்கி ராஜா அதை வாபஸ் வாங்கணும். இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க. நாங்க பெரிய ஆளு, நாங்க ஆண்ட பரம்பரை, பேண்ட பரம்பரை. என்ன ஆண்டைங்க? என்ன ஆண்ட பரம்பரை? அதை சொல்றதுல இப்ப என்ன புண்ணியம்? உலகத்தையே கொள்ளையடிச்ச வெள்ளைக்காரன் அவன் வந்து நம்மள்ட்ட சொன்னான், all are equal before the law அப்படின்னு சொல்லி. அதை இன்னைக்கு கூட சொல்ல சொல்ல மூளைகட்ட முண்டை நீங்க. தேவர்னு மொத்தமா அறிவின்னு சொல்லி இடஒதுக்கீட்டை ஒழிக்க பார்ப்பது முக்கியமா தம்ம பிசியில நகட்டி விட்டுருவான். அன்னைக்கு அகமுடையாரை பூரா பிசியில வச்சிருக்கேன், சரியா? இப்ப அகமுடையார் யாருக்கிட்ட போட்டி போடணும்? இந்த தென்னின் தென் தமிழ்நாட்டுல அதிகமா மூட தூக்குறவன் இந்த முக்குலத்தோரு, அதிகமா டிரைவர் பூரா முக்குலத்தோரு, ஆட்டோ ஓட்டுறவன் பூரா முக்குலத்தோரு. அவனுக்கு நீ என்னடா செஞ்சு கிழிச்சங்க? நீ அவனுக்கு யாரா பேசுறீங்க? பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போய் ஓடி வெள்ளரிக்காய் வைக்கிற பொம்பளைய, முக்குளத்து பொம்பளைய, இதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமா தெரியலையாடா? பறையரையும் பள்ளரையும் காமிச்சு சொல்லிக் கொடு. அதுல பாவம் அந்த மக்கள் வந்துட்டு நிலம் இல்லை, அதிகாரம் இல்லை, மரியாதை இல்லைன்னு சொல்லி வைராக்கியமா படிச்சு கல்வியில முன்னேறிக்கிட்டு இருக்கான். அவனை பார்த்து படின்னு சொல்லி கொடுப்பியா நீ? அவனை பார்த்து அடி நீ சொல்லி கொடுக்குற அறிவில்ல? ஆ, நீ யாரை பாத்திரா சொல்லி கொடுக்குற? ஸ்ரீதர் வாண்டையார்ட்ட கத்துக்கிறதுக்கு அவனுக்கு என்ன இருக்கு? நாடாரை பார்த்து சொல்லி கொடு. நாடார்கிட்ட ஒரு பேங்க் இருக்கு, கள்ளருக்கு பேங்க் இருக்கா? அகமுடையாருக்கு பேங்க் இருக்கா? மறவனுக்கு பேங்க் இருக்கா? சொல்லிக் கொடு.
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
குறிப்பாக நீங்கள் பேசின விஷயம் ஒரு பல்வேறு தளங்களில் பேசும் பொருளாக மாறி அது ஒரு சர்ச்சைக்குரிய விதமாகவும் விமர்சிப்பதும் ஆதரிப்பதுமாக ஒரு கலவையான விமர்சனம் வந்திருக்கிறது. இதுக்கிடையே எஸ்ஐ ராஜா தெரியும் உங்களுக்கு, ஒரு ஒரு சமூக சங்க தலைவராக இருக்கக்கூடியவர். அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அங்கே நாலு பேரத்தான் உள்ளே விட்டாங்க, பூசாரி உண்மையிலேயே அவமானப்படுத்தப்பட்டிருக்காரு, அதனால இது வந்து சரி கிடையாது, அதனால சங்கராச்சாரியார் போன்றவர்களுக்கு வந்து பூசாரி அவருங்கிற மாதிரியான ஒரு தொழிலை பேச ஆரம்பிச்சிருக்காரு. முதற்கட்டம் எப்படி பார்க்குறீங்க?
இது இசக்கி ராஜா அவர் பேசுனது ரொம்ப ஆபத்தான பேச்சு, சரிங்களா? இன்னொன்று, அவருக்கு அவரே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி என்ன அப்படின்னா, நீங்கள் யாருக்காக பேசுகிறோன்னு சொல்லிட்டு என்ன செய்யணும்னு உங்களுக்கே தெரியல, ரைட்டா? sridharvandaiyar அவரோட சேர்ந்த ஒரு நாலஞ்சு பேர் கூடுதலாக அங்கே உள்ள யார் யாரை விட்டுருக்காங்க? செங்கோட்டையும் ஓபிஎஸ், டிடிவி. அவங்க கூட வந்த யாரையும் கூட உள்ள விடலை. அப்படி முக்கியஸ்தர்கள் அவங்க வடிகட்டி தான் வர்றாங்கன்னு போது நீங்கள் அஞ்சு பேரை தான் உள்ள விடுவீங்களா? அது என்ன பெரிய விதி அப்படின்னு இவர் பேசுகிறார். அப்போ ஒரு அஞ்சு லட்சம் பேர் வர்றான், வர்றவங்களை பூரா எல்லாத்தையும் உள்ள விட்டுனா என்னைக்கு நடத்துறது? அதை என்னைக்கு நிகழ்ச்சி நடத்துறது? அப்போ ஒரு நாள் ஒரு கால நேரம், ஒரு நாளுக்குள்ளே வரணும்னா தலைவர்கள் மட்டும்தான் அனுமதிப்பாங்க. மற்ற நாள்களில் யாரும் வரக்கூடாதுன்னு சொன்னாதான் தப்பு இல்லையா? அப்போ ஒரு நாள் விதினா அந்த ஒரு நாள் விதிக்குள்ள கட்டுப்பட்டு தான் இருக்கணும் எல்லாரும். அதுக்கு பதில் சொல்லாமல், அந்த விதிகளுக்கு கட்டுப்படணுமா வேணாமன்றதுக்கு பதில் சொல்லாமல், அடித்தது தப்பா சரியா அப்படின்றதுக்கு பதில் சொல்லாமல், sridharvandaiyar நல்லவர், அன்னதானம் பண்ணாரு அப்படின்னா நல்லவராக இருக்கட்டும், அன்னதானம் பண்ணட்டும், அடித்தது தப்புன்னு சொல்லி பேசுங்க, பேசலையே. அப்போ இசக்கி ராஜா மாதிரியான ஆட்கள் என்ன அப்படின்னா, இந்த இசக்கி ராஜா, sridharvandaiyar, இப்படி ஆட்கள் பூராமே இந்த கம்யூனிட்டிலாம் அங்கிட்டு இங்கிட்டும் கொஞ்சம் காசு வச்சிருக்கிற ஆளுங்க. இவருடைய தேவையும் நோக்கமும் என்ன அப்படின்னா, ஆளை காமிச்சு பெரிய ஆளாக காமிச்சுக்கிற நோக்கம் உள்ளவங்க. அப்போ என்னன்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் காப்பாற்றிக்கிறது. இப்போ கடைசியில் அது எங்கே போய் நிற்குதுன்னா, முத்துராமலிங்க தேவரனுடைய உறவினர்களாக இருக்கக்கூடிய அந்த பூசாரிகளை விரட்டி விட்டுட்டு காஞ்சி மடத்துல இருந்து ஒரு சாமியார் வந்தாராம். யாரு? ஏதோ ஒரு ஸ்ரீல ஸ்ரீ வந்திருப்பாரு, ரைட்டா, ஐயர் வந்திருப்பாரு. அவரு அவரையே பூசாரியா போட்டுடலாம். எப்படி? இதுதான் இனத்தை காக்கிற லட்சணமா? நீ யாருக்கு சொல்ற? முக்குலத்தோர் தாய்மாம வம்சத்துக்கே நீ சொல்றீன்னா நீ எப்படிப்பட்ட காட்டி கொடுக்குற அயோக்கியனா இருப்ப, துரோகியா இருப்ப. அதுக்குள்ள கூப்பிட்டு பா அதுக்குள்ள கூப்பிட்டு பாப்பா நான் உள்ள விடணுன்ற அவங்கள வெளியேற்றிட்டு நானா சொல்றேன், கடுமையான வார்த்தை தான்.
அவ்வளோ கடுமையான வார்த்தைகள் தேவையா? ம் ம்
ஏன் சொல்றேன்? நீ இந்த இனத்தை நான் காக்க போறேன், குலத்தை காக்க போறேன், அதை காக்க போறேன், நான் வந்துட்டு அப்படியாக்கு இப்படியாக்குன்னு சின்ன பசங்களை தூண்டி வசனம் பேசுறையில, ஆனா நீ பண்ற வேலை என்ன?
ம்
முத்துராமலிங்க தேவருடைய உறவினர்களையே பூசாரியா இல்லாம விரட்டி விட்டு காஞ்சியில இருந்து ஒரு ஐயரை கூப்பிட்டு வந்து உட்காரணும்னு சொல்றேன். இதுதான் ஆர்எஸ்எஸ் சதின்னு சொல்றோம். ஆர்எஸ்எஸ் கிட்ட நீ வாங்கி தின்னுட்டு பேசுறன்னு இதனாலதான் சொல்றோம்.
ம்.
பாஜகவினுடைய சங்கி மாடுகளாக ஒவ்வொரு சாதிக்குள்ளேயும் உளவாளிகளாக, ஒற்றர்களாக, கயவர்களாக நீங்க தெரியுறீங்க. உங்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதனால நான் அந்த சாதி அரசியல் பண்றதுல கூட நான் அந்த சாதியா சாதி சாதிக்குள்ள இருக்கக்கூடிய மக்களுக்கும் எல்லோருக்கும் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, தயவு செஞ்சு சாதின்னு சொல்லியோ அரசியல்னு சொல்லியோ பணக்காரன் புது பணக்காரன் சம்பாரிச்சவன் எவனா வந்தா சத்து சத்துல அடிச்சு விரட்டுங்க அவங்கள பூரா. இந்த பணக்காரங்க பூரா திருட்டு பயலு. இவன் அரசியல் பண்றதுக்கு அவனுக்கு என்ன தேவை இருக்கு? என்ன மயத்துக்கு நீ அரசியலுக்கு வர்ற? சரியா? ஏழைகள்ல இருந்து ஒருத்தன் வர்றான், ஒரு விவசாயில இருந்து ஒருத்தன் வர்றான், ஒரு உழைக்கிறவன்ல இருந்து வர்றான்னா அவனுக்கு நூறு தேவை இருக்கு.
ம்.
என் பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்கு எந்த கட்சி எந்த அரசாங்கம் உதவுமா அது கூட தான் கூட்டணி போவோம்னு சொல்லுவேன் இல்லையா?
ம்.
என் பெண்டு பிள்ளைகளுக்கு யார் வேலை வேலை வாய்ப்பு கொடுக்குறா?
ம்.
எங்களை மாதிரி மக்களுக்கு யார் கல்வி மருத்துவத்துக்கு செய்வா?
ம்.
அந்த கட்சியை ஆதரிக்கணும், அந்த கட்சியில சேரணும், அதுல பாடுபடணும்னு போவான்.
ம்.
தலைவரா இருந்தா அந்த கட்சியோட கூட்டணி போவான். பணக்கார நாய்க திருட்டு பயில களவாணி பயில அரசியலுக்கு வராங்க தமிழ்நாட்டுல. அது எந்த கட்சியா இருக்கட்டும், எந்த சாதியா இருக்கட்டும், தமிழக மக்கள் இப்படி அடையாளம் பாருங்க. பணக்கார நாய்களை எந்த அரசியல்லையும் உள்ள விடாங்கன்ற நான்.
இல்லை, அப்படி பார்த்தா செல்வந்தர் ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்க முடியாதுல்ல. தேவைக்கு செலவழிக்கக்கூடிய ஒரு மாநாடு நடத்துறதுக்கோ ஒரு மக்களை கூட்டுறதுக்கோ குறைஞ்சபட்சம் ஒரு செல்வம் இருக்கிறது தப்பு கிடையாது. எல்லாத்தையும் சொல்ல சொல்ல முடியுமா?
இல்ல அதுக்கெல்லாம் எங்கள்கிட்ட காசு இருக்கு, அதுக்கெல்லாம் நாங்க பாத்துக்கிடுவோம். எங்களுக்கு கூட்டம் கூடுறதுக்கு, எங்களுக்கு மாநாடு நடத்துறதுக்கு, சரியா? உங்களை மாதிரி ஆடம்பரம் பண்ணி அலப்பறம் பண்ண வேண்டிய அவசியத்துக்கு நாங்க கூடலை, சரியா?
இல்லை, இதே இசக்கிராஜா
எங்க மக்களுக்கு எங்க மக்களுக்கு என்ன மாற்றம் வேணும், என்ன கல்வி வேணும், என்ன எதிர்காலம் வேணுன்றதுக்கு பேசுறதுக்கு நாங்க கூடுறோம். எங்க வீட்டுல சாப்பிட்ற சோத்தை நாங்க சாப்பிட்டுக்கிறோம், எங்க வீட்டுல குடிக்கிற தண்ணியை நாங்க குடிச்சுக்கிறோம். நீங்க ஒன்றும் வந்து இங்க கிழிக்க வேணாம், உங்க காசை கொண்டு வந்து கொட்ட வேணாம். அது பூரா பாவ காசு, பூரா நான் உலையில அடிச்சு போட்ட காசு அது. அது எங்களுக்கு தேவையில்லைன்னு நாங்க சொல்றோம். எங்களுக்கு நாங்க வந்துட்டு உண்டியலேந்தி ஆள் ஆளுக்கு தலைவரி போட்டு கோயில் கும்பிட்றோம்ல, பத்து ரூபா ரெண்டு ரூபா மூணு ரூபான்னு போட்டு கோயில் கும்பிடுவோம், சரியா? அஞ்சு ரூபா ரெண்டு ரூபா மூணு ரூபான்னு போட்டு போடு பணம் போட்டு எங்க பணத்தை அடக்கலம் பண்ணிக்கிறோம். செத்தா கூட எங்க பணத்தை போடு பணம் போட்டு அடக்கலம் பண்றவங்க நாங்க, இல்லையா?
இல்லை, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு.
உங்க வேலை மயிரை பார்த்துக்கிட்டு வெளியேறு. இந்த பணக்காரனா இருந்துக்கிட்டு எவனா அரசியலுக்கு வராத, சரியா? வர்றது எங்கள்ல நாலு பேர் நல்லா மீச கிளியரா இருக்கிறவனை தூண்டி விடுறது, அடியாளா பயன்படுத்துறது, அடிதடிக்கு ஏவலாளியா வச்சுக்கிறது, அவனை கேஸுக்கு உள்ள தள்ளுறது, நாலு பேரை சாக விடுறது பகையில. இதே பொழப்பா?
ஆ, நீ யாரை பாத்திரா சொல்லி கொடுக்குற? ஸ்ரீதர் வாண்டையார்ட்ட கத்துக்கிறதுக்கு அவனுக்கு என்ன இருக்கு? நாடாரை பார்த்து சொல்லி கொடு. நாடார்கிட்ட ஒரு பேங்க் இருக்கு, கள்ளருக்கு பேங்க் இருக்கா? அகமுடையாருக்கு பேங்க் இருக்கா? மறவனுக்கு பேங்க் இருக்கா? சொல்லிக் கொடு. நீ யார்கிட்ட எதடா சொல்லி கொடுக்குற? தாழ்த்தப்பட்டவர்கள்ல பள்ளருக்கும் பறையருக்கும் கல்வி விழிப்புணர்வு இருக்கு. சரியா? அன்னைக்கு முதல் தலைமுறை பட்டதாரியா அதிகமா இல்லாதவங்கன்னு பார்த்தா முக்குலத்தோர். முதல் தலைமுறை பட்டதாரி ரொம்ப கம்மி. சரியா? அகமுடையாரில் தான் கொஞ்சம் அதிகம், கள்ளர்லையும் கிடையாது மறவர்லையும் கிடையாது. முதல் தலைமுறை பட்டதாரி ரொம்ப கம்மி. அப்ப நீ யாரை பார்த்து சொல்லி கொடுக்கணும்? பறையரையும் பள்ளரையும் காமிச்சு சொல்லிக் கொடு. அதுல பாவம் அந்த மக்கள் வந்துட்டு நிலம் இல்லை, அதிகாரம் இல்லை, மரியாதை இல்லைன்னு சொல்லி வைராக்கியமா படிச்சு கல்வியில முன்னேறிக்கிட்டு இருக்கான். அவனை பார்த்து படின்னு சொல்லி கொடுப்பியா நீ? அவனை பார்த்து அடி நீ சொல்லி கொடுக்குற. அறிவில்ல? ஆ? அப்ப இந்த சாதியில இருக்கிறவன் ஏற்கனவே மூளை இல்லாத முண்டோன்னு பேர் வாங்கி வச்சிருக்கீங்க. ரைட்டா? அதை திரும்ப திரும்ப நிரூபிக்க வர்றாங்களே அவன் பூரா. ஆ? அதான் நான் என்ன சொல்றேன்னா, சாதியை விட்டு வெளியேறி போயிரு. வசதியா இருந்தாலும் Muthuramalinga Thevar மாதிரி இரு. படிச்சிருந்தாரு, வசதியா இருந்தாரு, யாருக்கு சிந்திச்சாரு? யாரை நோக்கி வேலை பார்த்தாரு? யாரு பக்கம் நின்று வேலை பார்த்தாரு? எவனை பார்த்து கேள்வி கேட்டாரு? காங்கிரஸ் கட்சி பண்ணையார் கட்சி முதலாளி கட்சின்னு சொன்னாரு. ஃபார்வர்ட் பிளாக்ல சோசலிசம் பேசினாரு. இந்த இந்த நாட்டினுடைய நிலமும் வளங்களும் பொதுவில் வைப்போன்னு பேசின ஆளு நீ. பூரா களவாணி பைய வந்து முத்துராமலிங்க தேவரை காமிச்சு கல்லா கட்டுறதுக்கு உனக்கு அவர் வந்துட்டு பொம்மையா? ஆ? ஏழையும் கோழையும் இல்லாத நாட்டை உருவாக்குவோன்னு சொன்னது Muthuramalinga Thevar. ஏழையும் இருக்கக்கூடாது கோழையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நீ என்ன பண்ற? நீ யாருக்கு பேசுற? ஏழைக்கு பேசுறியா? ஏழை இல்லாத நாட்டை எப்படி உருவாக்க போற? அதான் Muthuramalinga Thevar லட்சியம். ஏழை இல்லாத நாடுக்கு கள்ளர் மறவர் அகமுடையர் பூரா பாரு. சேர்வே எடுத்துக்கோங்க, பூரா ராம்நாடு, மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம். அவன்கிட்ட இருக்கிற நிலம் பூரா புஞ்சை நிலம். என்னத்தையோ இலங்கைக்கு போயிட்டு வந்தது, அந்த வாழ்ந்த பின்னணியிலிருந்து என்னத்தையோ படிப்பை வச்சு அதுக ஒரு பக்கம் போயிருக்கு. மறவர் எடுத்துங்க, மொத்தத்துக்கும் புஞ்சை நிலம். நிலம் வச்சிருந்தும் புண்ணியம் கிடையாது, அதுகளும் படாத பாடு. உசிலம்பட்டி கள்ளர் மதுரை மாவட்டம் எடுத்துக்கோங்க, பூரா நிலம் பெருசா கிடையாது, அக்ரேரியன் லேபரு, சின்ன சின்ன தொழில் பூரா. பார்த்தீங்கன்னா இந்த தென்னின் தென் தமிழ்நாட்டில் அதிகமாக மூடை தூக்குறவன் இந்த முக்குலத்தோர், அதிகமா டிரைவர் பூரா முக்குலத்தோர், ஆட்டோ ஓட்டுறவன் பூரா முக்குலத்தோர். அவனுக்கு நீ என்னடா செஞ்சு கிழிச்சங்க? நீ அவனுக்கு யாரா பேசுறீங்க? காய்கறி விற்கிறது யாரு? எல்லா விவசாயம் சார்ந்த தொழிலுக்குள்ளதான் கிடக்குது அந்த மக்கள், இந்த ஜனம். அதுல நீ படிப்புக்கு படிப்புக்கு வந்து நிக்கிறியா?
அல்லது ஒரு ஒரு கூட்டுறவுகளை, விவசாய கூட்டுறவுகளை உருவாக்கணும்னு வந்து நிக்கிறா நிக்கிறியா? அவங்களுக்கு நில உரிமைக்காக வந்து நிக்கிறியா? ஒரு மயிரும் கிடையாது. நீ எதுக்கு வர்றன்னு கேட்கிறேன் நான். சரியா? நான் இசக்கி ராஜாவை பார்த்து கேட்கிறேன், திருமாரஞ்சியை பார்த்து கேட்கிறேன், முருகன்ஜியை பார்த்து கேட்கிறேன், வாண்டையாரை பார்த்து கேட்கிறேன். உங்களுக்கெல்லாம் இந்த அஜெண்டாவே கிடையாது. என்னத்தையோ குறுக்கு வழியில காசு சம்பாதிக்கிறதுக்கு அரசியலும் ஜாதியும் உங்களுக்கு ஒரு அடையாளம் அது. சரியா? நான் என்ன சொல்றேன், இசக்கி ராஜா உங்க ஊர் பக்கம் ஒரு பத்து பேரை சேர்த்துக்கிட்டு ஒரு எலிமெண்டரி ஸ்கூல் ஆரம்பி, அதுக்கு பிறகு வந்து பேசு. படிக்கணும்னு ஒரு ஒரு கூட்டத்தால் நீ பேசு. மக்கள் பூரா இந்த தேவர்னு சொல்ற எல்லா மக்களும் நல்லா படிக்கணும்னு ஒரு வார்த்தை பேசு. ஆ எல்லாம் உங்க கல்வியில முன்னேறுங்கன்னு சொல்லு. கல்வி நிறுவனங்களை உருவாக்கப்பாரு. தொழில் வேலை வாய்ப்பை பத்தி பேசு. எங்கேயா பேசியிருப்பீங்களாடா நீங்க? இப்ப அரசியல்ல நீங்க செய்யற வேலை என்ன? ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் காட்டி கொடுக்குறீங்க. ஆ இந்த சமூகங்களுடைய வாக்குகளை திருடி அவங்களுக்கு விற்கிறத வியாபாரமா பாக்குறீங்க. அதுக்கு வந்து அங்க அங்க வந்துட்டு படம் போடுறீங்க, கம்யூனிட்டியை சொல்லி சாதியை சொல்லி. ஆ சாதியை பூரா இசக்கி ராஜா பேசுறாப்புல தேவராக்கு, மொத்தத்துக்கு தேவராக்கு.
இப்போ அது ஒரு இஷ்யூவாக போயிட்டு இருக்கு. எல்லா சம முக்குளத்தையும் இணைச்சு தேவராக்குன்ற சமூகம் பல்வேறு காலங்களில் பேசப்பட்டது.
ஆஹ் மொ
இப்போ கொஞ்சம் இந்த பிரச்சனைக்கு பிறகு அதிகப்படியா இருக்கு.
மொத்தத்துக்கு தேவராக்குன்னா இப்ப அரசியல் பண்றதுக்கு உங்களுக்கு ஈஸி. அதாவது மூளை இல்லாத முண்டங்கள் இது பூரா. இந்த முண்டங்களுக்கு ஒரு வளர்ச்சி, அரசியல் தெரியாது, பொருளாதாரம் தெரியாது, வரலாறு தெரியாது, அடுத்த கட்ட நேற்று எங்க இருந்தோம்னு தெரியாது, இன்னைக்கு எங்க இருக்கோம்னு தெரியாது, நாளைக்கு எங்க போகணும்னு தெரியாது. அவனுக்கு தனக்கே வழி தெரியாது, அவனுக்கு அடுத்தவனுக்கு வழிகாட்ட வர வந்துடுறாங்க. சரியா? அப்ப நான் என்ன சொல்றேன், பணக்காரன் வராத, நீ நீ வந்துட்டு எவ்வளவு பெரிய தாண்டியக்காரன் மயிரா வேணாரு, இந்த சாதி அமைப்புகளுக்குள்ள கட்சிக்குள்ள அரசியல் கட்சிக்குள்ள பணக்காரன் வராதன்ற நான் நான் என்ன சொல்றேன், எனத்துக்கு பூரான்னு சொல்றேன், எவனையும் உள்ள விடாத, பணக்கார நாய்களை உள்ள விடாத, அரசியலுக்கு உள்ள விடாத.
இல்லைங்க, தேவருக்கு மொத்தமாக இல்லை, அது
ஓ உன்னைய மாதிரி கஷ்டத்தை உணர்ந்தவனை பாரு. ஆட்டோக்காரன் இது டிரைவர் வேலை பார்க்குறவன், லோடு மேனா வேலை பார்க்குறவன், காய்கறி மார்க்கெட்டில் வேலை பார்க்குறவன், பழ மார்க்கெட்டில் வேலை பார்க்குறவன் பூரா முக்குளம். பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போய் ஓடி வெள்ளரிக்காய் விற்கிற பொம்பளைய, முக்குளத்து பொம்பளைய, இதெல்லாம் உங்களுக்கு கஷ்டமா தெரியலையாடா? இதெல்லாம் மாத்தணும்னு தெரியலையா? இதுக்கு என்னடா பேசியிருக்கிறீங்க? யார் பேசியிருக்கிறீங்க? அப்ப நான் வந்து மொத்தமா எல்லாத்தையும் தேவராக அறிவிக்க வேண்டும்? உனக்கு சாதி குலம் என்ன வரலாறு தெரியுமா?
அது எல்லாரோடைய பெரும்பான்மையான கருத்து மாதிரி சொல்றாங்கல்ல தொடர்ந்து அப்போது அவ்வப்போது நீதிமன்றத்துல அது வழக்கு நிலை இருக்குது.
ஏங்க பிசி இருக்கு, அதாவது ஐம்பது வருஷமா அந்த நிலைமையில கண்டு ஏன் கூடாதுன்னு சொல்றேன்னா, சேர்வமாருக்கு ஒரு பிரச்சனை, அகமுடையாருக்கு பூரா ஒரு வகையான பிரச்சனை, மறவர்களுக்கு ஒவ்வொரு வகையான பிரச்சனை, ஒவ்வொரு மாவட்டத்துல ஒவ்வொரு வகையான பிரச்சனை, கள்ளர்களுக்கு உசிலம்பட்டி மதுரை மாவட்ட கள்ளர்களுக்கு ஒவ்வொரு பிரச்சனை, தஞ்சாவூர் தஞ்சாவூர் புதுக்கோட்டை மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கள்ளர்களுக்கு வேற வகையான பிரச்சனை, மேலூர் கள்ளர்களுக்கு ஒரு வகையான பிரச்சனை.
இல்லை ஏன் கூடாதுன்னு சொல்றீங்க, அதை சொல்லுங்க. ஆ ம் இங்க பிரமல கலருக்கு வேற மாதிரி பிரச்சனையா இருக்கு.
அதான் அதான் உசிலம்பட்டி கள்ளர்னு சொல்றது.
ம் ம்
அப்ப எல்லாருக்கும் பல்வேறு சமூக பிரச்சனைகள் இருக்கு. நீ ஒரு சாதின்னு சொன்னா நான் கேட்கிறேன், ஒரு சாதிக்குள்ள சம் சம்பந்த வழிதான் இங்க சாதி, சம்பந்தம் இல்லாததுக்கு பேர் சாதியே கிடையாது. நீ என்ன பொதுவாக்கணும்னு சொல்றது? உனக்கு என்ன நோக்கம்? ஒன்றும் கிடையாது. முன்னேற்ற போறியா? மாற்றத்துக்கு சொல்ல போறியா? நீ மாற்றத்துக்கு சொன்னா அப்படி ஒன்னாக்குனா அவன் நாளைக்கு வந்துட்டு மொத்தமா பிசியில நகட்டி விட்டுருவான். அன்னைக்கு அகமுடையாரை பூரா பிசியில வச்சிருக்கியா, சரியா? இப்ப அகமுடையார் யாருக்கிட்ட போட்டி போடணும்? செட்டியார்கிட்ட போட்டி போடணும், ரெட்டியார்கிட்ட போட்டி போடணும். ஆஹ் அகமுடையாரு நம்ம மதுரையில கட்டட தொழில் பூரா அகமுடையார் ஆளுங்க வேலை பார்க்குறது, கொத்தனார் பூரா அகமுடையார். ஆ அப்ப நீங்க அரசியலுக்கு எதுக்கு வர்றீங்க? தெரியாத ஏன் பேசுற? நீ என்னத்தையா பேசாத.
இல்லை அது இடஒதுக்கீடு பறி போக முடியுங்களா?
இடஒதுக்கீட்டுல டிஎன்டிக்கு கள்ளர்களுக்கு டிஎன்டி வேணும். குற்ற மரபு
டிஎன்டி இருக்கு, எம்பிசி இருக்குதுல்ல, அதெல்லாம் பறி போகுன்றீங்களோ?
குற்றப்பரம்பரைன்னு வந்த பிரமலை கள்ளர்களுக்கு டிஎன்டின்ற கோரிக்கை இருக்கு, சரியா?
ஆமா.
இதுலயே கள்ளர்களுக்குள்ளே வந்த புது பணக்கார களவாணி பயலுக்கு அவன் என்ன சொல்றான்னா, ஏ டிஎன்டின்னு சொல்லிக்கிட்டு நம்மளை எஸ்சி எஸ்டி மாதிரி காட்ட போக்குறாங்கப்பா, அதெல்லாம் வேணாம்ப்பா அப்படின்னு ஒரு குரூப் பேசுறான். அந்த மாதிரி குரூப் தான் இப்போ ஒவ்வொரு சாதியிலும் தலைவரா இருக்கீங்க. உங்க உங்களுக்கு தேவை தீர்ந்து போச்சு, பசி அடங்கி போச்சு, வெளியேறி போயிரு, உள்ள வராத. இங்க கஷ்டப்படுறவன் கூடிய அரசியல் பேசணும், இங்க வாய்ப்பு இல்லாதவன் கூடிய அரசியல் பேசணும், வக்கு இல்லாதவன் கூடிய அரசியல் பேசணும். நீ உள்ள வராதன்ற நானு. நீ எதுக்கு வர்ற? இந்த வழி தெரியாது, இந்த ஜனங்களுடைய வழி தெரியாது, அவன் வேர்வை தெரியாது, அவன் கஷ்டம் தெரியாது, அவன் வரலாறு தெரியாதுன்னா எதுக்கு வர்ற நீ? ரைட்டா? அப்ப இதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். இந்த கொளுத்த புது பணக்காரன் சம்பாரிச்சவன் கட்சிக்குள்ள சாதிக்குள்ள வந்து மதத்துக்குள்ள எதுக்குள்ளேயும் வந்து அரசியல் பண்ணாத. மக்கள் வந்துட்டு அடையாளம் காணணும். இந்த மாதிரி பணக்காரங்களை பூரா துரத்தி அடிக்கணும். அரசியல் வந்து அடிச்சு விரட்டணும். பணக்காரன் வராத, உள்ள வராது. அவன் உனக்கு உனக்கு பொட்டி நிறைஞ்சிருச்சுல கிளம்பு, இங்கிட்டு வராத.
இங்க இல்லாத ஜனங்கள் பேச வேண்டிய பேச்சு தான் நிறைய இருக்கு. இங்க இல்லாத ஜனங்கள் பேசுறதுக்கு பேர் தான் அரசியல். எங்களுக்கு கிடைக்காத பங்கு இந்த அரசாங்கத்திட்ட நாங்க கேட்போம், எங்களுக்கு கிடைக்காத பங்கு இந்த நாட்டுக்கிட்ட கேட்கிறோம் இல்லையா? அப்ப இங்க வந்துகிட்டு உனக்கு என்ன பேச்சு? இந்த அரசியலை மக்கள், அந்தந்த சமூகத்தை சேர்ந்த மக்கள் உன்னிப்பா கேட்கணும். இதை முதல்ல வந்துட்டு மண்டையில ஏத்தலைன்னா ஏமா காலங்காலமா ஏமாற வேண்டியதுதான். அடியாள் படையா தான் வச்சிருக்காங்க பூரா எல்லா மாவட்டத்திலையும். இந்த அந்த வாண்டையார், இந்த வாண்டையார், அந்த தேவர், இந்த தேவர், அந்த ஜி, இந்த ஜின்னு வந்துக்கிட்டு பூரா பேரும் ஒரு இருபது முப்பது பேரை, ஒரு ஐம்பது அறுபது பேரை, ஒரு நூறு பேர் இரநூறு பேரை அடியாள் படையா மாத்திரக்கு இந்த கொம்பு சீவி விட்டுக்கிட்டே இருக்கேன். நான் அவனை பூரா தூக்கி எறின்னு சொல்றேன். அரசியலுக்குள்ள அவனை பூரா விடாத. இந்த ஆள் தேடி கும்பல் கூலிப்படை தேடி வர்றான்ல, கூலிப்படை தேடி வர்றவனை பூரா வெளியேத்து. அரசியல் வேற களம். நீ முத்துராமலிங்க தேவர்கிட்ட அரசியல் பாரு, பார்வர்ட் பிளாக் சோசலிசத்தை பேசிய அரசியலை தேடு, அது என்னன்னு பாரு, என்னன்னு கேளு, அதை நோக்கி வா. ரைட்டா? படிக்கிறது நம்மள மாதிரி பாடுபடுற ஜனத்துக்கிட்ட படி, நாடார்கிட்ட படி. எப்படி வந்துட்டு தொழில் செய்யணும், வியாபாரம் செய்யணும்னு கண்ணு முன்னால ஒரு ஐம்பது வருஷத்துல முன்னேற தலைமுறை ஒவ்வொன்றையும் படி. சின்ன பயல கூட போடான்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்? எல்லாரையும் அரவணைச்சாதான் ஒரு வணிகத்தை அமைதியாக நடத்த முடியுன்ற அடிப்படை. சரியா? சின்ன பிள்ளைய மரியாதை கொடுக்கறனால நம்ம ஒன்றும் குறைஞ்சு போறலன்னு சொல்லி கொடுக்குறாங்க. நீ என்னடா சொல்லி கொடுக்குறீங்க? என்னடா சொல்லி கொடுக்குறீங்க? நாங்க பெரிய ஆளு, நாங்க பெரிய ஆளு, நாங்க பெரிய ஆளு, நாங்க ஆண்ட பரம்பரை, பேண்ட பரம்பரை. என்ன ஆண்டைங்க? என்ன ஆண்ட பரம்பரை? அதை சொல்றதுல இப்ப என்ன புண்ணியம்? நீ இப்ப வசதியா போயிட்ட, ஆண்ட பரம்பரைன்னு உனக்கு சொல்லிக்கிறேன்னா. ஜனநாயகம் வந்துருச்சு, ஐம்பது கிட்டத்தட்ட எண்பது வருஷம் ஆச்சு. நாட்டுல அரசியல் சட்டம் நிறுவப்பட்டாச்சு. உலகத்தையே கொள்ளையடிச்ச வெள்ளைக்காரன் அவன் வந்து நம்மள்ட்ட சொன்னான், all are equal before the law அப்படின்னு சொல்லி. அதை இன்னைக்கு கூட சொல்ல சொல்ல மூளைகட்ட முண்டை நீங்க. All are equal before the லான்றத இன்னைக்கு கூட படிக்க தவறுன முண்டங்க நீங்க. நீ என்ன வந்து இங்க அரசியல் வழிகாட்டுறது? நீங்க நீ என்ன இங்க வந்து மைக்கு பிடிச்சி பேசுறது? சரியா? பேசக்கூடாதானா பேசு, பணக்காரன் வரக்கூடாதுன்னா வா. யாரு பிரச்சனையை பேசணுமோ அதை இங்க ஏன் வந்துட்டு இவ்வளவு மக்கள் வந்துட்டு ஏழையா இருக்கான், வறுமையா இருக்கான், கல்வி இல்லாம இருக்கான், தற்குறியா இருக்கான், அடிமையா இருக்கான், பேசு, அதை பேசு. ஏன் வெள்ளம் உடல் உழைப்புல கிடக்குறான் மொத்தத்துக்கு? ஏன் இதுல வந்துட்டு முன்னேற்றங்கள் இல்லை? ஏன் இதுல மாற்றங்கள் இல்லை? ஏன் வந்துட்டு ராம்நாடம் இதுவும் பால்பட்ட பூமியா கிடக்கு? அதுல விளைச்சல உற்பத்தி திறனை அதிகப்படுத்துறதுக்கு என்ன என்ன நவீனம் வந்திருக்கு? விவசாயத்துல பாலைவனத்துல விளை வச்சுக்கிட்டு இருக்கான் சைனாக்காரன், ஆப்பிரிக்காக்காரன்.
சகாரா பாலைவனத்திலையும் அங்க சீன பாலைவனத்திலையும் அதை சோலையாக்கிக்கிட்டு இருக்கிறேன். ராம்நாடு ஆக்க முடியாதா? ஆ சிவகங்கை மாவட்டத்தை ஆக்க முடியாதா? மதுரை மாவட்டத்தை ஆக்க முடியாதா? ஏன் அப்படி கிடக்கு? எவன் பேசுறீங்க? அப்ப இப்படிப்பட்ட ஒரு அரசியல் போக்கில் உள்ள ஆட்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரிச்சுக்கிறாங்க. இப்ப கடைசியில் அது எங்க வந்து நிக்குது? முத்துராமலிங்க தேவருடைய உறவுகளை வெளியேற்றிட்டு காஞ்சி காம ஓடி போயிடத்துல இருந்து ஒரு ஐயரை கொண்டு வந்து வைக்கணும்னா உடைய மாதிரி இந்த சாதிக்கு எதிரான கருப்பு ஆடு யாருறா? நான் என்ன சொல்றேன், ஒரு சாதி சாதி உணர்வு உள்ளவனா நீ பேசு. ஆ? அந்த சாதியை சேர்ந்தவருக்கு, அந்த சா அவருடைய மூத்தோருக்கு, அவங்களுடைய பாட்டனுக்கு
சரி சரி, கடுமையாக சொல்லாதீங்க, சாப்பிட்டா சொல்லுங்க. என்ன
இல்ல, அவங்களுடைய பாட்டனுக்கு அவன் பேரன் வந்துட்டு பூசாரியா இருக்க கூடாதான். எங்கேயோ இருந்தவன் உன்னைய பூரா அந்த சூத்திரன்னு சொல்றவன், தேமான்னு சொல்றவன், அவன் வந்துட்டு இங்க பூசாரியா வரணும்னு சொன்னா நீ என்ன சொல்ல வர்ற? இதைத்தானே பெரியார் செருப்பு கொண்டியா அடிச்சாரு. இன்னும் புத்தி வரலன்னா மூளை இல்லாத முண்டங்களா இன்னும் இருந்துகிட்டு நீ ஏன்டா அறிவுரை சொல்ல வர்றீங்கன்னு நான் கேட்கிறேன். நீ எப்படி அறிவுரை சொல்ல வர்ற? உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்கிறேன். உனக்கு உனக்கு எதுவுமே தெரியலையே ராஜா. பேர் மட்டும் ராஜான்னு வச்சு என்ன புண்ணியம்? பேர் ஒண்ணுமே தெரியல, எதுக்கு பேச வர்ற?
இல்லை, அவரே அவரே கடந்த காலத்தில் உச்சநீதிமன்ற நீதிபதியெல்லாம் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள் வரணும் அப்படின்னு பிஆர் கவாய் பேசினதை ஆதரிச்சும் பேசியிருக்காரு. ஒரு தடவை ஒரு தடவை மாறி மாறி இதே இசக்கிராஜா பேசியிருக்காருல்ல, பிஆர் கவாய் சொல்றாரு உச்சநீதிமன்றத்தில் பிற்படுத்தப்பட்ட மக்களும் நீதிபதியாக வரணும் அப்படின்னு சொன்ன விஷயம் நான் ஆதரிக்கிறேன்னு சொல்லி அப்படியும் பேசுறாரு, இப்படியும் பேசுறாரு, புரிஞ்சுக்கிறதுன்னு இருக்கேன்.
யாரு யாரு என்னன்னு அதான் உனக்கே உனக்கே நீ தெளிவு இல்லை, உனக்கே நீ யாருன்னு தெரியாது, உன் வரலாறு தெரியல, உன் உனக்கு பின்னணி தெரியல, எதிர்காலம் எங்க போறதுன்னு தெரியல. ஆ என்னத்தையோ சம்பாதிக்கணும்னு வர்ற அல்லது சம்பாரிச்சுட்டு வர்ற, தெளிவில்லை இல்லை உனக்கு. அப்ப படி, பொறுமையா வந்து படி. யார யாரை படிக்கணும்னு நான் திரும்ப திரும்ப சொல்றேன், யாருக்காக படிக்கணும்னு சொல்றேன். நீ மக்களுக்கு வந்துட்டு அவனுடைய வழியை பேசு. ஆ என்னத்தையே எவனாவது சொல்றேன், என்னத்தையா உசுப்பி விட்டு போறான்னா அப்படியே வாங்கி வாந்தி எடுக்கிறது.
ஓகே.
அப்ப இந்த மக்களுக்கு எதிராகவே அது போய் முடியுது. இப்ப Muthuramalinga Thevar வகையரா,
ம்
அவனுக்கு அவன் பாட்டன், அவரு அவனுக்கு ஒரு பாட்டன், அவருக்கு அந்த அந்த வகையராவுக்கு சொந்த பாட்டன் இல்லையா? உங்க நமக்கெல்லாம் ஒரு தலைவராக ஒரு பாட்டன் இல்லையா? உனக்கு அவருக்கு அவங்க அந்த குடும்பத்துக்கு சொந்த பாட்டன் அப்படின்னும் போது அவன் தான் அவன் பூசாரியா இருக்கான் அப்படின்னா இதுதான் அந்த மரபு, குலவழி மரபுன்றது. பாட்டனையும் பூட்டனையும் வழிபடுற மரபு தானே அந்த கம்யூனிட்டி மரபு. அந்த கம்யூனிட்டி மரபை அழிக்கணும், அந்த கம்யூனிட்டி இலக்கணத்தை ஒழிக்கணும்னா அப்படி இந்த சாதியை கெடுக்கத்தானே நீ வர்ற, அதுல இருக்கிற வழிபாட்டு மரபை கெடுக்கத்தானே வர்ற. யார் வழிபாட்டு மரபை திணிக்க வர்ற நீ?
காலையில எதுக்கு ஐயருக்கு அங்க என்ன வேலை, என்ன வேலைன்னு கேட்கிறேன். அவர் வந்து கும்பிட்டுட்டு போற ஐயர் கும்பிடத்தான் வரணும், பூசாரி எதுக்கு வரணும்? ஆஹ் கள்ளர் மறவர் கனத்ததோர் அகமுடையார்ல எப்படா ஐயர் வச்சு கல்யாணம் முடிச்சான்? எப்ப ஐயர் வச்சு கல்யாணம் முடிச்சான்? கிடையாது, கைதட்டி கல்யாணம் தான் பூரா. சரியா? அப்ப நீ நீ எதை கொண்டு வந்து உள்ள சொருக பாக்குற, எதை அழிக்க பாக்குற, எந்த மரபை அழிக்க பாக்குற இல்லையா? அப்ப நீ எல்லாம் வந்துட்டு இந்த இனத்தை காப்பாத்துற, வரலாறை காப்பாத்துறேன்னு வர்ற, ஆ வந்துகிட்டு வசனம் பேசி இப்போ ஒண்ணும் இல்லாம ஆக்குறதுக்கு திரிகிறீங்க. அப்ப நான் இதைத்தான் திரும்ப திரும்ப சொல்ல விரும்புறேன். ஒண்ணு வந்தா அந்த அந்தந்த கம்யூனிட்டியில இருக்கிற ஏழைகளுக்காக பேசுங்க, பாடுபடுற மக்களுக்காக பேசுங்க, அவங்க மாற்றத்துல கல்வியை உருவாக்க பாருங்க, தொழில்களை கொண்டு வாங்க, வேளாண்மை இருந்தா முன்னேற்றம் பாருங்க.
சமூக நீதி. ஓகே, இதே என்ன சார் சொல்ல வரீங்க? முடிச்சு.
இறுதியா நான் என்ன சொல்றேன்னா, ஒரு அரசியல் பொது விஷயத்துல கருத்து சொல்றீங்கன்னா பொறுப்புணர்வோடு சொல்லுங்க, சரியா? அந்த அந்தந்த கம்யூனிட்டியில இருக்கிற ஏழைகள், கடைக்கோடியாக இருக்கிற மக்கள், அவங்களுக்காக பேசுங்க, சரியா? இந்த போற போக்குல தேவரன் மொத்தமா அறிவின்னு சொல்லி இடஒதுக்கீட்டை ஒழிக்க பார்ப்பது, முக்கியமா கள்ளர்களுக்குள்ளேயே ரெண்டு வர்க்கமா இருக்கனால டிஎன்டியை ஒழிக்க பார்க்கிறான்.
எம்
டிஎன்டிஏ நமக்கு தேவையில்ல, அசிங்கம்ன்றான்.
எம்பிசி வேணாங்கிற அளவுக்கு போயிட்டாங்க போல.
அறுபத்தெட்டு சாதி இருக்கு, அது எல்லாமே டிஎன்டின்னு வருது, அதுக்குள்ள நம்மளும் போய் நிக்கணுமா, அதை விட்டு வெளியே வாங்கணும் ஒரு கும்பல் பேசுறான். இவன் பூரா யாருன்னா இந்த புது பணக்காரன், சரியா? இப்படி ஆளுக. அப்ப நீங்க எல்லாம் உண்மையிலேயே உங்களால செய்ய முடியாது, உங்களுக்கு தெரியாது, அது உங்களுடைய வேலையும் இல்லை, உங்களுக்கு தேவையும் இல்லை. நாங்க தேவையில்லை இருக்கிறாலும் எங்க அரசியல நாங்க பேசிக்கிறோம், சரியா?
ஓகே,
அது எந்த சாதியா இருக்கட்டும், எந்த அடையாளங்களா இருக்கட்டும், அதுல ஏழை நடுத்தர மக்கள் அவங்க வந்துட்டு பேசட்டும், அவங்களுக்கான அரசியலை அவங்க பேசட்டும்னு சொல்றேன்.
நன்றி சார்.
அதனால இந்த ஐயரை கொண்டு வந்து உள்ள போட்டுட்டு இவங்கெல்லாம் வெளியேற்றணும்னு சொல்றது மிக கண்டனத்துக்குரிய ஒரு பேச்சு. இசக்கி ராஜா அதை வாபஸ் வாங்கணும், இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க. அதனால எதையாவது மூளை உள்ள மாதிரி பேசணும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிட்டு என்னுடைய கண்டனத்தை தமிழ்நாடு சமதர்ம கட்சி சார்பாக பதிவு செய்து கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி.
நன்றி சார்.